Welcome to Rebeccal recipes Tamil. இன்றைக்கி நம்ம ரெபேக்கால் ரெசிப்பியில் பருப்பே இல்லாத idli sambar எப்படி பண்ணுறது தாங்க பார்க்க போகிறோம். ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு சேர்த்து சாப்பிடும்போது இந்த sambar டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கட்டி பூண்டு தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. 5 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கணும். கூடவே 5 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் காரம் கம்மியாக இருக்கிறதுனால நான் 5 சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே 1 டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது கலருக்காக தான் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கூடவே தக்காளி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு விசில் போட்டுடலாம். 5 விசில் வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கணுங்க. விசில் வந்ததுக்கப்புறம் ப்ரெஷர் நல்லா இறங்கினதுக்கு அப்புறம் தாங்க மூடியை ஓப்பன் பண்ணணும். அப்படியே இருக்கட்டும். நம்ம 5 விசில் விட்டதுனால தக்காளி நல்லா வெந்திருக்கு. வேறு ஒரு பாத்திரத்தில் தண்ணியை இருத்துட்டு நம்ம இந்த தக்காளியை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ இருத்துட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி ஒரு மத்து ஒன்று வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா இது சூடு ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நெய்ஸாக அரைச்சிட்டு கூட நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ நல்லா மசிச்சு விட்டாச்சுங்க. இது கூடவே நம்ம இருத்து வச்சிருந்த தண்ணியும் சேர்த்துடலாம். பாருங்கள், இருத்து வச்சிருந்த தண்ணி சேர்த்தாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 1/4 டீஸ்பூன் கடுகு, கூடவே 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம மசிச்சு வச்சுருந்த தக்காளி கடையிலும் இதோட சேர்த்துடலாம். கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு கொதி வந்து 5 நிமிஷம் கொதிக்கணும். அப்படியே இருக்கட்டும். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ 5 நிமிஷம் நல்லா கொதிச்சாச்சு. இது கூடவே நம்ம கரைச்சி வச்சிருந்த கடலை மாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உடனே கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இல்லைன்னா கட்டி தட்டிக்கும். 3 நிமிஷம் வரல இதை கொதிக்க வச்சு நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ 3 நிமிஷம் நல்லா கொதிச்சாச்சுங்க. இது கூடவே பொடியை கட் பண்ணுனா கொத்தமல்லி இலை கொஞ்சம் தூவி விட்டு நல்லா கலந்து விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.